ஒரு நிமிஷம் கேளுங்க. நிறையா உடலை இளைக்கிறதுக்கு என்ன மாதிரியான டிப்ஸை நீங்கள் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. It's okay, பாக்கி எல்லாத்தையும் விட்டுடலாம். நீங்கள் வெறும் வாக்கிங் மட்டும் பண்ணுறீங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்ம நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krupa Vibes YouTube channel, K R U P A space V I B E S. வாக்கிங்கிறது முப்பது நிமிஷம் நீங்கள் பண்ணுறீங்க ஒரு நாளைக்கு. காலை நேரத்தில் பண்ணுறது ரெக்கமெண்டட், அதுதான் நல்லது. அது ஆறுலேருந்து ஆறரை இந்த வெயில் வரத்துக்கு முன்னாடி நீங்கள் பண்ணுறது இளம் காலையில் ரொம்ப நல்லாயிருக்கும். முயற்சி செஞ்சு பாருங்கள். பட் தூக்கம் ரொம்ப முக்கியம். அந்த ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் தூக்கமும் இருக்கான்னு நீங்கள் பார்த்துக்குங்க. அந்த வாக்கிங் டைம் முப்பது நிமிஷம் போறீங்கன்னா ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்குங்க. முதல் பதினஞ்சு நிமிஷம், ரெண்டாவது பதினஞ்சு நிமிஷம்னு ரெண்டாக நீங்கள் பிரிச்சுக்குங்க. அந்த முதல் பதினஞ்சு நிமிஷத்தில் அஞ்சு அஞ்சு அஞ்சு, அதே மாதிரி ரெண்டாவது பதினஞ்சு நிமிஷம் அஞ்சு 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 அப்படின்னு பிரிச்சுக்குங்க. அது என்ன, அந்த அஞ்சு நிமிஷம், முதல் அஞ்சு நிமிஷம் சாதாரணமான ஒரு நடை. ஏன்னா பாடி ஆக்டிவேட் ஆகணும் அதுக்கு, இல்லையா? அதனால நீங்கள் சாதாரணமான ஒரு நடையை நடங்க. அடுத்த அஞ்சாவது நிமிஷம் வேகமாக, எவ்வளோ வேகம் முடியுமோ அவ்வளோ வேகமாக நடக்கணும். இதய துடிப்பு ஜாஸ்தியாகும். அப்போது மூணாவது அஞ்சு நிமிஷம் அந்த வேகத்தை குறைச்சிக்கங்க. முதல்ல ஸ்டார்ட் பண்ணீங்க இல்லையா, அந்த மாதிரியான ஸ்பீடு இல்லாமல், அடுத்தது பண்ணீங்களா அந்த வேகமும் இல்லாமல், அதுக்கு இடைப்பட்டதா அந்த மூணாவது அஞ்சு நிமிஷத்துல நடங்க. நெக்ஸ்ட்டு அஞ்சு நிமிஷம் இருக்கு இல்லையா, அது எவ்வளோ மெதுவாக முடியுமோ அவ்வளோ மெதுவாக நீங்கள் போங்க, எவ்வளோ மெதுவாக முடியுமோ. அடுத்த அஞ்சு நிமிஷம், அதாவது இருபதுலேருந்து இருபத்தஞ்சாவது நிமிஷம் அதே மாதிரியான திரும்ப வேகம் எடுங்க. இடையில பாட்டுக்கள் வேண்டாம் உங்களுக்கு. இந்த கடைசி அஞ்சு நிமிஷம் கூல் டவுன் சொல்லுவாங்க. உங்கள் பாடியை நீங்கள் திரும்ப ஸ்லோவாக நீங்கள் வண்டியை நிறுத்துறப்ப பிரேக் போடுவீங்களே, அந்த மாதிரி மெதுவாக கொண்டு வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணணுங்கிற மாதிரி. ஸோ இந்த பதினஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் பிரிச்சுட்டு உங்கள் நடையை நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி நடை ஆல்டர்னேட் டேஸ் பண்ணுங்க. தொடர்ந்து எல்லா நாளும் நடக்கணும் அப்படின்னு நடக்காதீங்க, ஆல்டர்னேட் டேஸ் பண்ணுங்க. அப்போ இடைப்பட்ட கா பீரியட்ல என்ன செய்யணும் அப்படின்னா, இடைப்பட்ட மூணு நாளில் உங்கள் மசில் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் சொல்லுவாங்க இல்லையா, பாடி வெயிட் ட்ரைனிங் பண்ணாலும் சரி, இல்லை ஜிம் போய் ட்ரெயின் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் டம்பிள்ஸ் எடுத்து ட்ரெயின் பண்ணாலும் சரி, அது உங்களுக்கு இந்த எலாஸ்டிக் பேண்ட் இருக்குது, நிறைய இருக்குது. அதுக்கு உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. இது பண்ணிங்கனாலே உங்களுக்கு என்னோட சேனல்லையுமே நிறைய எக்ஸசைஸ் வீடியோஸ் இருக்குது, அதையும் பார்த்து நீங்கள் டிவியில் கனெக்ட் பண்ணிட்டு அதோடு செஞ்சாலும் உங்களுக்கு ஓகே. அது ஒரு நாள் டோட்டலாக ரெஸ்ட்டு, எதுவுமே செய்யக்கூடாதுங்க. அது எந்த நாளுங்கிறது நீங்களே சூஸ் பண்ணிக்கங்க. ஸோ ஒரு நாள் ரெஸ்ட்டு, மூணு நாள் நட, மூணு நாள் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங். இதை பண்ணிட்டே வந்தீங்கன்னா நல்லா இழைச்சி ட்ரிம் ஆகிடுவீங்க. பட் உணவுமே பேலன்ஸ்டாக இருக்கணும், அதையும் பார்த்துக்குங்க. Thank you so much. Bye bye.